எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எந்த ஒரு மூலிகையை வச்சு குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா makilikeerai அப்படின்னு கிராமங்களில் சொல்லக்கூடிய இந்த கீரைங்க. பாருங்கள், இதை வந்து மற்ற இடங்கள்லையும் பண்ணைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கீரையை. இதை makilikeerai அப்படி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூ பாருங்கள், இந்த பூக்கள் வந்து மயிலோட தோகையில் இருக்கும் பார்த்தீங்களா, அடுக்கடுக்காக அந்த மாதிரி இருக்குங்க. அதனால தான் இதை makilikeerai அப்படின்னு சொல்லி முன்னாடி கிராமங்களில் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம இப்போ இந்த கீரையை பறிச்சுக்கலாம். பாப்பா, இந்த தழைஞ்ச கீரைகளாக நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தேவையான அளவு நம்ம கீரைகளை பறிச்சிட்டோம். வாங்க போயிட்டு கீரையை குழம்பு வைக்கலாம். வாங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அந்த மண்சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ மண்சட்டி காஞ்சிடுச்சுங்க. ஒரு மூணு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம நூறு சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், நாலு பூண்டு, மூணு மிளகாய் வத்தை கிள்ளி வச்சுருக்கோம். இப்போ இதை உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம், பூண்டை சேர்த்துக்கலாம், மிளகா வத்தலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் இந்த மாதிரி வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம இந்த அலசி வச்சுருக்கிற கீரையை க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிற கீரையை உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு கட்டு வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு கைப்பிடி கை கீரை இருக்குங்க.
லைட்டாக கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி அப்படியே வேக வைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் keerai வந்து கொஞ்சம் நல்லா கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொல கொலப்பாக ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள், அந்த keerai இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இந்த keerai வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட கெட்டு போகாதுங்க. இதே மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா மூணு நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு என்ன குழம்பு சோ சா சோறுனாலும் கூட வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா சாப்பாடு நல்லா சாப்பிட்லாம். இப்போ இதை கடைஞ்சிக்கலாங்க. இந்த கீரையை வந்துங்க கடைஞ்சிட்டு நம்ம மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். துவையல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு குழம்பு சோறு கூட கூட இந்த கீரையை நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். காய்ச்சல் வந்த டயத்தில் சாப்பிட முடியாமல் வாய் கசப்பாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த கீரை இதே மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா, சூடாக சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட் தெரியும் வாய்க்கு. சாப்பாடும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாங்க. இந்த கீரையில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஜீரண பிரச்சனையை இந்த கீரையை சாப்பிடும்போது சரியாயிரும். அப்புறம் ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் வர வராதுங்க இந்த கீரையை சாப்பிடும்போது. இந்த பண்ணைக்கீரையை வந்து ஒரு வாரத்தில் மூணு நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகமாகுங்க. இந்த கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது கிராமங்களில் வந்து இந்த கீரையை அதிகமாக சாப்பிடுவாங்க. இது இப்போயும் மார்க்கெட்லேயும் நிறையா விற்கும். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி சாப்பிடுங்க. நம்ம கடைஞ்சி முடிச்சிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட்டியாக கடைஞ்சிருக்கோம். இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான ஒரு மருத்துவ குணமிக்க பண்ணைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ போயிட்டு நம்ம சாப்பிட்லாம். வாங்க நம்ம இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்துட்டு போயிட்டு சாப்பிடுவோம். என்ன பாப்பா கழுவிட்டியா? சரிடா. பாருங்கள், இப்போ நம்ம சாப்பாடு வச்சு வச்சுருக்கோம். keerai பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி keerai செஞ்சு சாப்பிடும்போது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி keerai செய்யணும்னா நீங்களும் keerai கிடைக்கிறப்ப வாங்கி பயன்படுத்தி சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லோரும் வாழலாம். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.